Hi everyone, welcome to our channel Let's Learn Daily. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, crochet use பண்ணி நிறையா திங்ஸ் எல்லாம் இப்போ நிறையா சேல்ஸ் ஆகுது. ஸோ நம்மளுடைய ஃப்ரீ டைமில் நம்ம அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம நிறையா திங்ஸ் செய்யலாம். அதே மாதிரி நமக்கு மைண்டுக்கும் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அது போக இப்போ சின்ன பிள்ளைங்க ஃபுல்லாக நிறைய பேர் லேர்ன் பண்ணுறாங்க. மற்ற கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இதுவே தனியாக உங்களுக்கு வந்து கிளாஸஸ் மாதிரிக்கெலாம் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரியே நம்ம இதுலேயும் உண்டு. நம்மளும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுடைய பசங்களை வந்து நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறது ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது புதுசாக கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதில் இருந்து ஃபர்தராக லேர்ன் பண்ணுறதுக்கு நிறையா ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஸோ குரூஷேக்குரியது ஆல்ரெடி வீடியோஸ் நாங்கள் நிறையா போட்டிருக்கோம். நிறையா டால்ஸ்லேருந்து எல்லாமே செஞ்சுருக்கோம். ஸோ இந்த வீடியோ அதில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நிறையா திங்ஸ் உங்களாலேயும் செய்ய முடியும். ஸோ அதே மாதிரி உங்கள் ஃப்ரீ டைமை யூட்டிலைஸ் பண்ணி உங்களாலேயும் நிறையா ஏர்ன் பண்ணவும் முடியும். ஸோ அதை தான் இதில் சொல்ல போகிறோம். ஸோ இங்கிலீஷில் வீடியோ போட்டுட்டு இருந்தோம். ஸோ இனிமேலேருந்து தமிழில் உங்களுக்கு வந்து போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம், பேசிக் ஸ்டிச்சஸ் என்ன அப்படின்றதெல்லாம் ஒவ்வொரு கிளாஸாக பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோஸில் இருந்து தமிழில் நீங்கள் குரூஷே யூஸ் பண்ணுறது எப்படி, எப்படி பின்னுறது அந்த இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ காட்டிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பீக்கச்சு டால். ஸோ இது நானாகவே ஸ்டிச் பண்ணது தான். ஸோ டெய்ல் மட்டும் உள்ள ஒரு கம்பி வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கோம் இந்த இந்த இடத்துல ஸ்டிஃபாக நிற்கணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் இது எல்லாமே ஸ்டிச்சஸ் தான். உள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங்ஸ் கொடுப்போம். ஓகேவா? கிளாத் அதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ஸ்டஃபிங்ஸ் வந்து டால் ஸ்டஃபிங்ஸ்னே தனியாக விற்பாங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து காட்டன் காட்டன் ஸ்டஃப் உங்களுக்கு ரெண்டு குவாலிட்டி வந்து கிடைக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்டஃபிங்ஸை வந்து உள்ளே வந்து ஃபில் பண்ணுவோம். ஃபில் பண்ணும்போது அதுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நார்மலாக இருக்க உள்ள நூல் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டால் மேக் பண்ணுறதுக்குன்னு தனியாக நூல் இருக்குது. ஸோ அதையும் யூஸ் பண்ணலாம். உங்களுடைய யான்லேயுமே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. டிஷர்ட் யான் அது மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ பேகு அதெல்லாம் செய்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போ ஒவ்வொரு கிளாஸ் போகும்போதும் உங்களுக்கு என்னென்ன யான்ஸ் இருக்குன்னுலாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பிகச்சு டால். அதுக்கடுத்து அதே மாதிரி இன்னொரு Pokemon wild plume. So Pikachu பார்த்தீங்கன்னா ஒரே இதிலே செஞ்சுருப்போம். ஸோ இது வந்து அப்படி செய்ய முடியாது. ஸோ அப்படி தனித்தனியாக ரெண்டு பார்ட்டாக செஞ்சு அதை நாங்கள் இப்படி அட்டாச் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டால் இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா வெரைட்டிஸ்லையுமே செய்யலாம். குட்டி குட்டி சைஸ்லேயும் செய்யலாம். இது வந்து ஜிக்லி பஃப். ஸோ இந்த இதில் கண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் தனியாக அட்டாச் பண்ணாமல் செய்யணும்னாலும் எம்ப்ராய்டரி ஒர்க் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எலிஃபண்ட் டால். ஸோ அழகாக இருக்குல்ல? ஸோ நாங்கள் மீஷோலேயும் நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அது உங்களுடைய வீடியோஸை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலே தெரிஞ்சிருக்கும். எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு குட்டி பவுச்சு.
காயின் போட்டு வைக்கிற மாதிரி. ஸோ இது மாதிரி நிறைய டால்ஸும் நாங்கள் அதில் போட்டுட்ருக்கோம் இப்போ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொபைலுக்கு ஃபிட் பண்ணுற பவுச். ஸோ இது ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு, அதனால கொஞ்சம் அழுக்காக இருக்குது. ஓகேவா? மொபைலுக்கு யூஸ் பண்ணுற பவுச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து டபுள் சைடு டால். இந்த சைடு ஆக்டோபஸ் தான் ஆக்சுவலாக. ஸோ இந்த சைடு ப்ளூ கலர்லையும் அப்படியே இன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னொரு இது வேறு கலர்லேயும் இன்னொரு ஆக்டோபஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டால்ஸ் செய்கிறது எப்படி? ஸோ இது எல்லாமே இன்னும் நிறையா இருக்குது இதுலேயும். ஸோ ஒவ்வொரு கிளாஸஸ்லேயும் நம்ம ஒன்று ஒன்றா லேர்ன் பண்ணலாம். ஸோ இது வந்து வெறும் சிங்கிளாக செஞ்ச ஒரு ஜெல்லி ஃபிஷ்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த கீழே இருந்தது வந்து ஜெல்லி ஃபிஷ், இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஆக்டோபஸ். ஓகேவா? ஸோ கீழே அந்த டென்டக்கிள்ஸ் தொங்குது பார்த்தீங்களா, அது இல்லாமல் அப்படின்னா இது வந்து ஆக்டோபஸ். ஸோ அழகாக இருக்குல்ல? ஸோ ஒன்று ஒன்றும் நாங்களாக செஞ்சது தான். ஸோ பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் எங்களால் தர முடியும். ஸோ இது வந்து குட்டி ஸ்லிங் பேக். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும். So sling bag. So செயினை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். செயினுக்கு பதிலாக த்ரெட் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம். ஸோ இது நார்மல் பட்டன் தான். ஸோ பட்டன் தான் அந்த இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மேலே அந்த இது போட்டிங்கன்னா உள்ளே நீங்கள் ஏதாவது போட்டு வைக்கணும் போட்டு வச்சுக்கலாம். இல்லை நார்மலாக யூசேஜ்க்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் டிஷர்ட் யான் அந்த மாதிரி இதில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இல்லை குட்டி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இதுவே போதுமானது தான். ஸோ அந்த செயின் லென்த்துமே மீஷோலேயோ இல்லை அமேசான்லேயோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா இதில் கிடைக்குது. நல்ல குவாலிட்டிலையும் உங்களுக்கு இருக்குது. பட் குவாலிட்டியை பொறுத்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி லைஃப் டைமும் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குட்டி ஹார்ட்டின் ஒன்று. ஸோ இது த்ரீ டைமென்ஷன் மாதிரி, த்ரீ டி சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி. ஸோ இந்த வீடியோஸும் போட்டிருப்போம் உங்களுக்கு. ஸோ எங்களுடைய பேட்டர்ன்ஸும் அதில் இருக்குது. ஸோ இது வந்து நார்மலாக இதே மாதிரி இன்னொரு பீஸ் செஞ்சு பில்லோ மணிக்கு நம்ம செய்யறதுனால செய்யலாம். ஸோ இதில் வந்து நான் நேம் போட்டிருக்கேன், நீங்கள் நேம் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிளெயினாக யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து அதே இதில் இன்னொன்று. ஸோ இது நம்ம நார்மலாக யூசேஜ்க்கும் ஹெட்பேண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் பேஸ் பண்ணி அது வச்சு செஞ்ச ஹெட்பேண்டு. ஸோ இதுதான் பண்ணணும் இல்லை, நம்ம வந்து வேறு டிசைன்ஸ் போடனாலும் போட்டுக்கலாம் இதுலேயும். ஸோ இந்த பீஸ்க்கு பதிலாக வேறு ஏதாவது போட்டுக்கலாம். இல்லை நார்மலாக பேபிஸ்க்கு ஹெட்பேண்ட் செய்கிறது அது எல்லாமே இது யூஸ் பண்ணி செய்யலாம். ஸோ இதுதான் பேசிக். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டிலுக்கு கவர் மாதிரி செஞ்சது. ஸோ ஆக்சுவலாக நாங்கள் ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு செஞ்ச கவர் இது. ஸோ கீழே நான் வந்து இதை வந்து ஜூட் யூஸ் பண்ணியும் நம்ம செய்யணும்னா செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? நான் செஞ்ச பாட்டில் வந்து மேலேயும் கொஞ்சம் குண்டாக இருக்கும். ஸோ கீழேருந்து மேலே டாப் ஒரே லென்த்தில் இருக்கிறது. பேஸ் வேறு கலர்லேயும் டாப்பில் வேறு டிசைன்ஸையும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
குட்டியாக பேக். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஆந்தையை வச்சு செஞ்சது அவுள் இது. ஸோ இழுத்துட்டு மறுபடியும் நம்ம இழுத்தோன்னா இங்கே வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். ஸோ அந்த இது. நெக்ஸ்ட்டு நார்மலாக காயின் போட்டு வைக்கிற பவுச். ஸோ இது வந்து கேட் பேசிஸில் செஞ்சது, ஸ்டார்டிங்கில் செஞ்சது, அதனால அது அப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுவும் ஹெட் பேண்ட் மாதிரி தான், மேலே டை மாதிரி போடுறதுக்காக யூஸ் பண்ணலாம். தலையில் உங்களுக்கு நார்மலாக பின்னிட்டு இல்லை அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹேரில் வந்து சைடில் கூடி கட்டுறது. ஸோ நெக்ஸ்ட்டு பேர்ட்ஸ் செஞ்சுருந்தோம். ஸோ பேர்ட்ஸ் செஞ்சது ஆக்சுவலாக கொஞ்சம் அவ்வளோ தூரம் லுக்காக இல்லை. ஸோ அது வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஸ்டார்டிங்கில் செஞ்சது. ஸோ உங்களுடைய ஃப்ளவர், லாவெண்டர் ஃப்ளவர், இதே மாதிரி ரோஸும் நிறையா செஞ்சுருக்கோம். ஸோ ஒரு பொக்கே கூட செஞ்சு ஆர்டர் போட்டிருக்கோம்னு சொல்லி வந்திருந்தது. ஸோ இது வந்து கிறிஸ்மஸ் அந்த டயத்தில் செஞ்சது. ஸோ அந்த டோரில் பெல் வைப்பாங்கல்ல, ஸோ அந்த பெல் கான்செப்டுக்கு செஞ்சது. ஸோ அந்த டைமில் செஞ்ச இன்னொரு பெல் ஃப்ளவர் இந்த. ஸோ இது மாதிரி நிறைய திங்ஸ் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கேரட் பால், அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல ஹேங் பண்ணுற பால், இது வந்து ஈஸ்டருக்கு செஞ்ச எக்கு, பென் கேப்பில் போடுறதுக்கு அந்த டாலு, டாப்பில் மாட்டுவோம்ல, ஸோ மாட்டி எழுதுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அது. நெக்ஸ்ட்டு ஒரு ரேபிட் மாதிரி ஒரு ஃப்ளவர். ஸோ ஃப்ளவர் கீச்செயின்ஸ் மாதிரி நம்ம செய்கிறதுக்கு அதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் ஃப்ளவர் தான். ஸோ ஃப்ளவர்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கீ செயின். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சன்ஃப்ளவர் கீ செயின், அதிலே ரெண்டு இது. Next dinosaur, mini dinosaur. இது வந்து சில்லி பெப்பர் அப்படின்னு ட்ரை பண்ணது, பட் கொஞ்சம் குண்டாயிருச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா நம்ம செய்யலாம். ஸோ இது ஃபுல்லாமே இருக்குது. ஸோ நம்மளுடைய கிட்டு பேசிக்காக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெயினாக யூஸ் பண்ணுற அந்த நீடில் தான். ஸோ அதில் நிறையா பேஸ் வச்சுருக்கோம். One minute.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கிட் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இது வந்து சிலிக்கான் பேஸ் இது வச்சு இருக்கிற நம்மளுடைய ஹூக்கு. ஓகேவா? இது வந்து பேஸ் வந்து மெட்டலில் இருக்கும். ஸோ இது கொஞ்சம் நமக்கு வந்து கை வலிக்க ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி இது யூஸ் பண்ணிங்கன்னா. பட் அதே இது இது யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மாட்டுறதுக்கு கொஞ்சம் சாரி ஹூக்கை வச்சு பின்னுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்படி வச்சுருவோம். ஸோ ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த மாதிரி இதுதான் உங்களுடைய நார்மலாக உங்களுடைய கடையிலலாம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மெட்டல் க்ரூஷேக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உள் உள்ளன் பின்னுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஓகேவா? இது வந்து மெட்டலில் இருக்கிறது. ஸோ மெட்டலில் ஹேண்டிலுக்கு கீழே மட்டும் சேம் இதுவும் அதே மெட்டல் தான். பட் என்ன அப்படின்னா கீழே சிலிக்கான் வச்சு பேஸ் கொடுத்துருப்பாங்க, நமக்கு கிரிப்பு நல்லா கிடைக்கும் இதில். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சைஸஸ் இருக்கும். ஸோ இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அந்த சைஸஸ்லேயுமே நம்பர் எழுதிப்பாங்க, இதில் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் கிளியராக இல்லை, இன்னொரு இதில் இருக்கும். ஸோ இது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ், இது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், அதே மாதிரி இது வந்து ஃபைவ் ஃபைவ் எம்எம் தான் எல்லாமே. ஓகேவா? Five mm, three point five mm, three mm அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹூக்லேயும் இன்னும் சின்ன சைஸாக இருக்கிற hooks பார்த்தீங்களா? ஸோ இதில் அதுலேயுமே நேம் எழுதியிருப்பாங்க எவ்வளோ பாயிண்ட் அப்படின்னு. Zero point seven five mm, இது one point one zero mm, இது ஒன் எம்எம், அடுத்தது zero point six, zero point nine எல்லாமே இருக்கும். இதே இதில் ரொம்ப ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் நைன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் அந்த ஹூக்கோட எட்ஜு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஹூக்கோட எட்ஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ பீட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம செய்கிறோம், பாசி யூஸ் பண்ணி நம்ம இதில் வந்து நிறைய ஒர்க்கு செய்யலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ராக்கி செய்கிறது, ஸோ அதிலலாம் பீட்ஸ் ஊடால சேர்ப்போம்ல, ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது. வேறு என்னென்ன இந்த கிட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிட்டிங் நீடில் ஒன்று. ஸோ டர்க்கிஷியன் ஒர்க்லாம் செய்வாங்கல்ல, ரெண்டு சைடும் ஒர்க் நீடில் வச்சு பின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு கட்டர். ஸோ நார்மல் கட்டரே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது வந்து மார்க்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எத்தனாவது ரோ அப்படி பின்னுறோம் அப்படின்றப்போ மறந்துடும். ஸோ நம்ம இந்த எலஃபண்ட்லாம் பின்னும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரவுண்ட்ஸ் வந்துருக்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல நான் ஜா ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அந்த இடத்துல இதை வந்து அந்த ரவுண்டோடைய ஸ்டார்டிங்லேயே இப்படி மாட்டி வச்சிருவோம். ஸோ மாட்டி வச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த ரவுண்டு வரையில அதை கழட்டி எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெஸ் ஏதோ ஸ்டிச் பண்ணுறீங்க இல்லை ரெண்டு பார்ட்டை ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வந்து நார்மலாக பின் போட்டு வைக்கிறோம்ல அந்த மாதிரி பின்ஸு. ஸோ இது வந்து உங்களுடைய நீடிலுக்கு ப்ரொடெக்டர் மாதிரி. ஸோ உள்ளே மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நீடிலுக்கு டேமேஜ் எதுவும் ஆகாது. ஸோ இப்படி வச்சிடலாம். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுண்டர். ஸோ இதை வந்து கவுண்டர்னு சொல்லுவாங்க. எத்தனாவது ரோ நம்ம போடுறோன்றதை இதில் கவுண்ட் பண்ணி அதுக்கேற்றாப்புல நம்பர்ஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஜீரோ ஒன் டூ த்ரீ எத்தனை ரோ நம்ம பின்னுறோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டு இருக்குது அதுலேயும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஊசி, நம்ம நார்மலாக இந்த மாதிரி ஊசி வந்து மெட்டலில் பார்த்துருப்போம். அதே மாதிரி இது டாலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்றதுனால நமக்கு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. சிலிக்கான் தான் ஃபுல்லாக. ஓகேவா? ஸோ அது போக சேம் அதே மாதிரி குரூஷிய நீடில் இதில் ஒன்று கிடக்கும். ஸோ இது வந்து வேற நீடில், அந்த பாக்ஸ் பாக்ஸ் மாதிரிக்கு இருக்கும். எல்லா சைடும் ஆணி அரைஞ்சிட்டு அதில் வந்து ஸ்கார்ஃப் எல்லாம் பின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் அந்த த்ரெட்டை வந்து மாற்றி போடுறதுக்காக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறது இது. ஸோ இந்த மாதிரி திங்ஸும் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக ஒரே செட்டாக எனக்கு வாங்கினது. இந்த சிலிக்கான் பேஸ் இருக்கிறது ப்ளஸ் இந்த ப்ளூ கலர் இது. இது போக உள்ளே வந்து ஒரு டேப்பும் இருந்துச்சு. ஸோ நம்ம டேப் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா ட்ரெஸ் ட்ரெஸ் ஏதாவது ஸ்டிச் பண்ணுறீங்க இதை யூஸ் பண்ணி அப்படின்றப்போ அந்த இடத்துல நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இது. ஸோ த்ரெட்டு பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட்டு நிறையா வெரைட்டிஸ் இருக்குன்னு சொன்னேன். ஸோ இது வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்க த்ரெட்டை விட கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கிற த்ரெட்டு. இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இதே இது நார்மலாக இருக்கிற த்ரெட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திக்னஸ் காட்டுறேன் பாருங்களேன். நமக்கு பக்கத்தில் கிடைக்கிற த்ரெட் இப்படி தான் இருக்கும். இதோடைய திக்னஸ்க்கும் இதோட திக்னஸ்க்கும் உங்களுக்கு வேரியேஷன் தெரியும்னு நினைக்கிறேன் இதில் பார்த்தாலேவும். ஸோ த்ரெட்டோடைய திக்னஸ் வேரியேஷன் பொறுத்தும் நிறைய இருக்குது. நம்ம எதனாலும் அதை யூஸ் பண்ணி செய்யலாம். என்ன செய்கிறோன்றதை பொறுத்து நம்ம அந்த திக்னஸ் மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அது போக ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளாவே எக்ஸ்ட்ராவாக ஃபிக்ஸ் பண்ணுற ஐ, டாலுக்கு யூஸ் பண்ணுற ஐஸு. ஸோ நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி பின்னாடி ஸ்க்ரூ மாதிரிக்கு இருக்கும், அது போட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கம் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஐஸும் இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜஸாக நம்ம நல்லா போட போட நீங்கள் உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்போது உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்றத பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும் இந்த கிளாஸில் சொல்லித்தரேன். மீதி இருக்க ஸ்டிச்சஸ்லாம் நெக்ஸ்ட் வர்ற கிளாஸஸில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி த்ரெட்டை எப்படி ஹோல்ட் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. ஸோ இப்படி பிடிக்கணும். உங்களுடைய இந்த தம்ப் அண்ட் ரிங் போட்டிருக்கோம்ல அந்த ஃபிங்கர்ஸை ஹோல்ட் பண்ணி இப்படி ரொட்டேட் பண்ணி திரும்ப இந்த இடத்துல பிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பிடிக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம இந்த மாதிரி பிடிக்கும் போது உங்களுக்கு வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன ஸ்டிச் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் மோஸ்ட்லி ஸ்லிப் not போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதாவது அதை திரும்ப நம்ம ரிமூவ் பண்ணும்போது உங்களுக்கு அது வந்து சேம் த்ரெட்டாக மாறிடும், ஒரே ஒரு சிங்கிள் த்ரெட்டாக மாறிடும். ஓகேவா? அந்த நாட் வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ அதை எப்படி போடணும், நம்ம நார்மலாக போடுறது தான். ஸோ இப்படி ஒரு த்ரெட் மேலே இன்னொரு த்ரெட்டை வச்சுட்டு அந்த த்ரெட்டுக்குள்ளே கூடி இதை இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விழுந்துரும். ஓகேவா? ஸோ இதே இதை நம்ம டைரெக்டாக நீடில் வச்சும் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லூப் விழுந்துரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த கீழே இருக்க த்ரெட்டை அட்ஜஸ்ட் பண்ணி இழுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த த்ரெட் வந்து குட்டி சைஸாக வந்து மாறிடும். ஸோ இப்போ எப்பயும் போல் ஹோல்ட் பண்ணுறது தான். ஸோ எப்படி ஹோல்ட் பண்ணணும்னு சொன்னேன், இந்த ஃபிங்கர்ஸில் உங்களுக்கு அதை ஹோல்ட் பண்ணணும். நான் வந்து இந்த மிடில் ஃபிங்கர் யூஸ் பண்ணுவேன். கீழே உள்ள த்ரெட்டை ஹோல்ட் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு ஃபிங்கர்ஸை யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த ஹோல்ட் பண்ணுறது வந்து மோஸ்ட்லி இந்த ரெண்டு ஃபிங்கர்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் உங்களுக்கு எது கிரிப்பு அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்கோ அந்த ஃபிங்கர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ அந்த லூப்பு ஸ்லிப் not போட்டோம்ல, அது அந்த லூப்புக்குள்ளே உங்களுடைய நீடில் இருக்கணும். ஸோ அந்த நீடில் ஒரு ரொட்டேட் பண்ணி இந்த லூப்புக்குள்ளே கூடி இழுக்கணும். ஸோ அப்போ ஒரு செயின் நான் போட்டுட்டேன். அதே இதுதான் திரும்ப அகைன் லூப்புக்குள்ளே கூடி இருக்கிற அந்த ஹூக்கை மேலே இருக்கிற த்ரெட்டை பிடிச்சி இழுக்கணும். இந்த த்ரெட்டுக்கு பேர் ரன்னிங் யானுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஏன்னா ஏன்னா அதுதான் என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ஆக்சுவலாக இருக்கிற அந்த த்ரெட்டு பாலோட கனெக்ட் ஆகி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது அந்த ரன்னிங் யானை தான் நம்ம அப்படி ஹோல்ட் பண்ணிக்குவோம். ஓவர் டைட்டாகவும் பிடிக்கக்கூடாது, லூஸாகவும் பிடிக்கக்கூடாது. லூஸாக பிடிச்சிங்க அப்படின்னா உங்களோட ஸ்டிச்சு வித்தியாசம் தெரியுதுன்னு பாருங்களேன். ஸோ இந்த மேலே இருக்க அந்த லென்த் வந்து கூடிக்கிட்டே போகும். அதே மாதிரி கீழே இருக்க அதே ஸ்டிஃப்னஸ் வந்து உங்களுடைய த்ரெட்ல இருக்காது. திரும்ப உருகுனீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக எப்பயும் போல வந்துடும். ஓகேவா? அப்போ நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உருகிக்கலாம். ஸோ அப்போ நம்ம எந்த ஸ்டிச்சில் மிஸ்டேக் பண்ணாலும் திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் ஸ்லிப் not போட்டுட்டேன். போட்டுட்டு த்ரெட்டை இழுத்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது செயின் ஸ்டிச் தான். ஸோ என்ன பண்ணணும், ஸ்லிப் not போட்டுட்டு மேலே இருக்க ரன்னிங் யானை உள்ளே இருக்க லூப்புக்குள்ளே கூடி இழுக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய த்ரெட் இப்படி மேலே, சாரி ஹூக்கு மேலே பார்த்து, ஸோ இப்படி டேர்ன் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு செயின் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போட வரும். ஸோ இந்த செயின் ஸ்டிச் தான் எல்லாத்துக்குமே பேசிக். ஸோ இந்த மாதிரி தான் உள்ளே கூடி விட்டு இழுக்கணும். ஸோ உள்ளே கூடி விட்டு இழுக்கணும். இதுக்கப்புறம் எடுக்கிற எல்லா ஸ்டிச்சஸ்க்குமே நமக்கு இதுதான் பேஸ். ஓகேவா? ஸோ அப்போ இது இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஸ்டிச் போட்டு பழகிட்டாலே அடுத்து வர ஃபர்தர் ஸ்டிச்சஸ் எல்லாத்தையுமே நம்ம போட்டு முடிச்சிடலாம். ஸோ அப்போ இந்த கிளாஸ்ல நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோஷேக்கு நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் என்னென்ன, ஸோ அந்த மெட்டீரியல்ஸில் எந்த மெட்டீரியல் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றது. ஸோ அந்த ஹூக் வச்சு என்ன பண்ணுறோம், ஸோ அந்த டேப் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். ஸோ அது போக குரூஷே ஏன் பின்னுறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். ஸோ குரூஷே நம்ம யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு ஏர்னிங் ப்ராசஸ்க்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குட்டி பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, சின்ன பசங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களா ஏதாவது செய்யணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வந்து கிரியேட் ஆகும். ஓகேவா? ஸோ ஒரு ஸ்டேஜ் வரும்போது அவங்களே வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, இது மூலியமாகவும் நம்ம நிறைய ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றதும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்தராக வர எல்லா கிளாஸஸ்லையுமே உங்களுக்கு என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு திங்ஸாக சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காம எங்களுடைய வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. ஓகேவா? ஸோ மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.